வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். சித்ரா பௌர்ணமி சிறப்புகள். பொருளும் அருளும் வழங்கும் சித்திரகுப்த வழிபாடு. சூரியனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இது. அதனால் அந்த எழிலை காணவே பலரும் கன்னியாகுமரிக்கு செல்வது உண்டு. இந்த நாளில்தான் அழகர் ஆற்றில் இறங்குவார். மக்கள் வைகையின் நதிக்கரை ஓரங்களில் எல்லாம் விழா கொண்டாடுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டுக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராக பெருமாள் நடவாவி என்னும் கிணற்றுக்குள் எழுந்தருள்வார். ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் காட்சி அளித்து அருள் பாலித்த வைபவத்தை கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா நடந்து வருகிறது. நாமக்கல் கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலில் சித்ரா பௌர்ணமி அன்று சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. குற்றாலத்தில் உள்ள செண்பகாதேவிக்கு சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்போது சந்தன வாசனையுடன் மழை பொழியும் என்றும் கூறப்படுகிறது. இத்தனை சிறப்பு நிறைந்த சித்ரா பௌர்ணமியின் விசேஷங்களில் ஒன்று சித்திரகுப்த வழிபாடு. பூலோகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் எழுதுபவர் சித்திரகுப்தர். பார்வதி தேவி வரைந்த சித்திரத்திலிருந்து பிறந்தவர் என்பதால் அவருக்கு சித்திரகுப்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்து வணங்கினால் அவர் நமக்கு எளிய முறையில் சிவனருளை அடைய வகை செய்வார் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் அந்த காலத்தில் பூஜை அறையில் ஒரு ஓலைச்சுவடியில் சித்திரகுப்தன் படி அளக்க என்று எழுதி வைத்து வழிபடுவார்களாம். இன்று நாம் அதை ஒரு நோட்டில் எழுதி வைத்து வணங்கலாம். விரதம் இருந்து மாலையில் பூஜை செய்வதும் விசேஷம். இந்த நாளில் செய்யும் தானம் சிறிதளவாக இருந்தாலும் அதன் பலன் மலையளவாக திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே தவறாமல் தானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள். காஞ்சிபுரத்தில் ராஜவீதியில் சித்திரகுப்தர் கோயில் இருக்கிறது. இந்த கோயில் கைலாசநாதர் கோவிலுக்கும் வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கும் இடையில் அமைந்திருப்பதே ஒரு குறிப்பு என்கிறார்கள் அடியவர்கள். அதாவது அவரவர் செய்யும் பக்திக்கு ஏற்ப கைலாயத்துக்கோ வைகுண்டத்துக்கோ அனுப்பி வைப்பவர் இவரே என்கிறார்கள். அவரை பற்றி குறிப்பிடும் போது கையில் எழுத்தாணியும் ஓலைச்சுவடியும் கொண்டவர் சித்திரகுப்தர் என்று கூறப்படுகிறது.
கர்ணாம்பாள் இவரது மனைவியின் பெயர். காஞ்சிபுரம் கோயிலில் இவர் கர்ணாம்பாள் சமேதராக காட்சி கொடுக்கும் உற்சவமூர்த்தி உள்ளது. கர்ணம் என்றால் கணக்கு பிள்ளை என்பார்கள். கர்ணத்தில் மனைவியாதலால் இவரை கர்ணாம்பாள் என்கிறார்கள். திருவண்ணாமலையில் சித்திரகுப்தன், விசித்திரகுப்தன் ஆகிய இருவருக்கும் சன்னதி உள்ளது. வழக்கமாக சிவாலயம் சென்று வழிபட்டாலே சித்திரகுப்தரின் அருளை பெறலாம். நன்றி, வணக்கம்.